கடந்த 2 வாரங்களுக்கு மேலாக தமிழகத்தினுடைய பெரும்பான்மையான சட்டமன்ற உறுப்பினர்கள் சென்னையிலே இருந்து 80 கிலோமீட்டருக்கு அப்பால் இருக்கக்கூடிய தனியார் விடுதியில் அடக்கி வைக்கப்பட்டு அவர்கள் சிறு பிள்ளைகளைப் போல பேருந்துகளிலே அழைத்து வந்து சட்டமன்றத்திலே பேசா மடந்தைகளைப் போல அமர வைத்து அவர்களையெல்லாம் கைதூக்க வைத்து ஆதரவு கோருவது என்பது நாம் இதுநாள் வரையிலும் உலகத்தில் எந்த நாட்டிலேயும் கேள்விப்படாத சட்டவிரோதமான செயலாகும். தமிழக மக்களால் ஒட்டுமொத்தமாக வெறுத்து ஒதுக்கப்பட்ட சசிகலாவால் முன்மொழியப்பட்ட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தற்காலிகமாக இந்த வெற்றியை வேண்டுமென்றால் பெற்றதாக கருதி கொள்ளலாமே தவிர அவர் தமிழக மக்களால் நிச்சயமாக ஒட்டுமொத்தமாக நிராகரிக்கப்படக்கூடிய காலகட்டம் வெகு தூரத்தில் இல்லை. ஒட்டுமொத்தத்தில் இந்த சட்டமன்றத்தை கலைத்துவிட்டு மறுதேர்தல் நடத்துவது ஒன்றுதான் தமிழக மக்களுக்கு மக்கள் விரும்பக்கூடிய ஆட்சி தமிழகத்தில் அமைவதற்குண்டான சூழ்நிலையை உருவாக்கும். உண்மையிலேயே தங்கள் பக்கம் நியாயம் இருந்தால் நிச்சயமாக பெரும்பான்மையை நிரூபிக்க முடியும் என்ற நம்பிக்கை இருந்தால் ரகசிய வாக்கெடுப்புக்கு ஏன் தயக்கம் காட்டியிருக்கணும்? பேரவைத் தலைவர், நான் சட்டமன்ற உறுப்பினராக 2012 2011 இருந்த வரையிலும் அவர் எப்பொழுதுமே ஒருதலை பட்சமாகத்தான் நடந்து கொள்வார். அவர் சொல்லுவதுதான் சட்டம், அவர் சொல்லுவதுதான் ஜனநாயகம் என்றுதான் இதுவரையில் நடந்திருக்கிறார். அதற்கு முத்தாய்ப்பு வைத்தால் போல இன்று அவர் ரகசிய வாக்கெடுப்புக்கு அனுமதி கொடுக்காதனுடைய விளைவாக, அதனுடைய மூலமாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய 8 கோடி தமிழ் மக்களுடைய உணர்வுகளை அவர் காலில் போட்டு மிதித்திருக்கிறார்.